ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஸ்கூல் லீவ் முடிஞ்சு மறுபடியும் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டிங்களா? யாருக்கெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் லீவ் விட்டிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு? சரி, இன்னைக்கு நம்ம எதை பத்தி கதையை பார்க்க போறோம் அப்படின்னு உங்களுக்கெல்லாம் ஆர்வமா இருக்கா? சரி வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு அழகான கிராமம் இருந்ததாம். அங்க ஏழை விவசாயிக்கு நான்சி அப்படின்ற ஒரு மகள் இருந்தாளாம். அப்பாவுக்கு விவசாயத்துல உதவிகள் செஞ்சுட்டு அதுல கிடைக்கிற பணத்துல ரொம்பவும் சந்தோஷமாவும் மகிழ்ச்சியாவும் வாழ்ந்துட்டு வந்தாங்களாம். இதுதான் அவங்களோட அன்றாட வாழ்க்கையாவும் இருந்துச்சாம். ஒரு நாள் அவங்களோட தோட்டத்துல ஒரு பேரிக்காய் மரத்தை பார்த்தாலாம் நான்சி. அந்த மரத்துல ஒரு பழம் மட்டும் வித்தியாசமாய் அவளோட கண்ணுக்கு தெரிஞ்சுச்சாம். மரத்துல ஏறி பறிக்க முயற்சி செஞ்சாலாம் நான்சி. முதல் நாள் அவளால் அந்த பழத்தை பறிக்க முடியல. சரி அப்படின்னு சொல்லி மறுநாள் மரத்தோட அருகில நின்னுட்டு அந்த பழத்தையே வெறிக்க வெறிக்க வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா. இந்த பழத்தை பறிச்சே தீரணும் அப்படின்ற எண்ணத்தோட அவ அந்த மரத்துல ஏற ஆரம்பிச்சாளாம். திடீர்னு ஒரு பலமான காத்து அவளை ஏத்தி விட்ட மாதிரி அந்த பழத்தோட அருகே தூக்கி விட்டுச்சாம். ஒரு வழியா பழத்துக்கிட்ட வந்துட்டோம் அப்படின்னு சந்தோஷம் அடைஞ்சாலாம் நான்சி. மற்ற பழங்களை விட இந்த பேரிக்காய் மட்டும் இன்னும் பொன் நிறத்துல மின்ன அதை சுவைச்ச அவளுக்கு ரொம்பவும் ஆச்சரியமா இருந்துச்சாம். இதுவரை இந்த மாதிரி ருசியான பழத்தை அவளோட வாழ்நாள சாப்பிட்டதே இல்லை அப்படின்ற மாதிரி நான்சிக்கு தோண ஆரம்பிச்சதாம். மரத்தோட அடியில அப்படியே அமர்ந்து ஓய்வெடுக்க சட்டுன்னு மழை பேஞ்சு அவங்களோட மொத்த விவசாயமும் சேதமாகிறது அவளோட கண் முன்னாடியே நடந்த மாதிரி இருந்தா. ஆனா அது ஒரு கனவா இருந்ததாம். இருந்தாலும் நான்சி என்ன பண்ணாலாம், யோசிக்காம அவளோட நிலத்துல சில பாத்திகளை அமைச்சு மழை வந்தா நீர் வெளியே போற மாதிரி வழி செஞ்சாலாம். மறுநாள் தோட்டத்துல அப்பாவும் மகளும் வந்து பார்க்க அருகில இருந்தவங்களோட மத்த நிலங்கள் எல்லாம் திடீர்னு மழையால சேதமடைஞ்சு இருந்ததாம். நான்சிய பார்த்து அவங்களோட அப்பா சொன்னாலாம், நீ எப்படி மழைய கணிச்ச?
மழை வரும்னு உனக்கு எப்படி முன்கூட்டியே தெரியும் அப்படின்னு சொல்லி நான்சியோட அப்பா கேட்டாங்களாம். நான்சியும் அந்த பேரிக்காய் பழத்தை பத்தி அவங்க அப்பா கிட்ட சொன்னாலாம். அந்த பழம்தான் எனக்கு முன் எச்சரிக்கையா இந்த கனவை கொடுத்துச்சு அப்படின்னு நான்சி அவங்க அப்பா கிட்ட சொன்னாலாம். இதை நம்புறதா வேண்டாமா அப்படின்னு நிலையில நான்சியோட அப்பாவும் நம்மளோட நிலம் எப்படியோ காப்பாத்தப்பட்டது, சேதமடையாம பாத்துக்கிட்டதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி சந்தோஷமா திரும்பிட்டாராம். நான்சி மறுபடியும் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிட்டாளாம். இந்த முறை நான்சிக்கு எந்த கனவு வந்திருக்கும், அந்த கனவால நான்சியோட வாழ்க்கை எப்படி மாறப்போகுது அப்படின்னு அடுத்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.